இந்த பதிவு போடுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபிராமி பட்டரை பற்றி பேசுகிறது. என்னுடைய சின்ன வயசில் ஒரு சினிமாவில் பார்த்த காட்சி அதிகமாக மனசில் வந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அது மேலே ஒரு கட்டையில் ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருப்பார், பாடுவார். அவர் ஒவ்வொரு பாட்டு பாடி முடிக்கும்பொழுது அந்த கயிறு, அதாவது அந்த நாலு பக்கமும் கட்டியிருக்கிற கயிறில் ஒரு கயிறு வந்து வெட்டிப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இது எந்த நிகழ்வு, இது யார் பாடுறது, இவர் எந்த கோயிலில் பாடுறாரு அப்படின்ற கேள்வி எனக்கு ரொம்ப நாளாக எழுந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அதுக்கான விடை எனக்கு கிடைக்கவே இல்லை. சில வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே திருக்கடையூர் போகும்பொழுது அந்த உண்மையான நிகழ்வு அந்த இடத்துல நடந்தது அப்படின்னும் போது எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிச்சது. அப்போ அபிராமி பட்டருடைய இந்த அபிராமி அந்தாதியை படிக்கும் பொழுது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த அபிராமி அந்தாதி நூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒரு சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நோய் நீங்கிறதுக்கு, கணவன் மனைவியுடைய சந்தோஷம் பெருக, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தாங்கன்னா ஒன்றா கூடுறதுக்கு, அதுக்கப்புறம் ஞானம் நல்வித்தை பெருக, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா உயர்ந்த பதவி அடையிறதுக்கு, மனக்கவலை தேர்றதுக்கு, மந்திர சித்தியை பெற, தலைமை பெற அப்படின்னு சொல்லி நிறைய அந்த பா அந்த பாடல்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு மகிமை உண்டுங்க. இந்த அபிராமி பட்டர் யாருடைய காலத்தில் வாழ்ந்து வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் சரபோஜி மஹாராஜா காலத்தில் இவர் வாழ்ந்து வர்றாரு. இந்த முதலாம் சரபோஜி மஹாராஜா தஞ்சாவூரை தலைநகராக கொண்டு வாழ்ந்து ஆண்டு வர்றாரு. இவருடைய அந்த நிறைய தான தர்மங்கள் பண்ணினது கோயிலுடைய கல்வெட்டுகளில் கூட நம்ம பார்க்க முடியும். இவருடைய படங்கள் கூட நிறைய இடங்கள்ல இருக்குது, அந்த ஃபோட்டோவாக இருக்கும். இந்த அபிராமி பட்டர் தினந்தோறும் அம்பாளை வழிபட்டு அம்பா தியானத்தில் அவங்கள ஒரு ஒளி வடிவத்தில் காணுவதற்கான பாக்கியம் பெற்றவர் தான். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அம்பாள் வழிபாடு பாடுறவங்களுக்கு சாக்த வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனை வழிபாடு பண்ணுறது, பெருமாளை வழிபாடு பண்ணுறது, இந்த மாதிரி ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் ஒவ்வொரு முறைகள் உண்டு, ஒரு பெயர்கள் உண்டு. அம்பாள் அம்பிகையை வழிபடுபவங்களுக்கு சாக்த வழிபாடு அப்படின்றத சொல்லுவாங்க. இவர் இந்த மாதிரி தினந்தோறும் கோவிலுக்கு வந்து தியானத்தில் ஈடுபட்டு அம்பிகையோட ஒரு தெய்வீக அருளை பெற்றுட்டு போகிறவர். ஆனால் மக்கள் இவரை வந்து தப்பாக புரிஞ்சுப்பாங்க. இவருக்கு வந்து அம்பாலேயே பார்க்கக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியாது. இவர் எப்பொழுதுமே பித்தர் அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, சரபோஜி மகாராஜா கோவிலுக்கு வராரு. அந்த நேரத்தில் இவர் தியானத்தில் இருக்கார். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ம ராஜா வந்த உடனே வழியை விட்டு நின்று எழுந்திரிச்சு நின்று மரியாதை கொடுப்பாங்க இல்லைங்களா. இவர் அந்த மாதிரி செய்யலை. ஏன்னா இவர் தியானத்தில் இருக்கார். அம்பாளுடைய அந்த தரிசனத்தை பார்த்துட்டு ஒரு ஆனந்த பரவச நிலையில் இருக்கிறாரு. அப்போது சரபோஜி மகாராஜா வரும்பொழுது ஏந்திரிச்சு நிற்காதனால மகாராஜாவுக்கு கொஞ்சம் ஒரு சந்தேகம் வந்து, யார்டா இவர் இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேட்குறாரு, யார் இவர் அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எப்பொழுதும் சொல்கிற மாதிரி அவங்களுடைய அருமை பெருமை தெரியாமல் இவர் ஒரு பித்தர அரசே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் சரபோஜி மகாராஜாவுக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா இவருடைய முகத்தில் அவ்வளோ ஒரு தேஜஸ் இருக்குது, அதனால் அவருக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் பேசாமல் உள்ளே போய் சாமி அம்பாளை தரிசிச்சுட்டு வெளியில் வரும்பொழுது அவருக்குள்ள ஒரு ஆர்வம், இவர் நிஜமாவே பித்தர் தானா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்ட்டு அவர்கிட்ட வந்து கேட்குறாரு, இன்னைக்கு என்ன திதி அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவர் தான் தியானத்தில் இருக்கார் இல்லையா, ஒரு ஆனந்த பரவச நிலையில் இருக்கும் பொழுது இவருக்கு வாயில வந்ததை சொல்லிடுறாரு, இன்னைக்கு பௌர்ணமி திதி அப்படின்னு சொல்லிடுறாரு. ஆனால் அன்னைக்கு ஆக்சுவலாக அமாவாசை திதி. மகாராஜாவுக்கு கொஞ்சம் சந்தேகத்தோடையே போயிடுறாரு, என்ன இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இவர் தியானம்லாம் முடிஞ்சு அபிராமி பட்டர், அதாவது இந்த சுப்பிரமணியர் என்ற அபிராமி பட்டர், சுப்பிரமணியம் என்கின்ற அபிராமி பட்டர் தியானம் முடிஞ்சு எழுந்திரிச்ச உடனே ஊர்க்காரங்க எல்லாம் அவர் திட்டுறாங்க, பழிக்கிறாங்க. இந்த மாதிரி மகாராஜா வந்தப்போ மரியாதை கொடுக்கல, உட்காந்துட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கிற அவர் என்ன திதின்னு கேட்குறாரு, உன் இஷ்டத்துக்கு நீ அமாவாசை திதியை பௌர்ணமி திதின்னு வேற சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பழி சுமத்துறாங்க. இவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, பழியிலேருந்து காப்பாற்றணும் நீ அப்படின்னு சொல்லி அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. வேண்டிட்டு, நீ அப்படி வேண்டலை, நீ என்னை காப்பாற்றலை அப்படின்னா நான் நெருப்புக்குள்ளே விழுந்து என்ன தீய தீயில விழுந்து என்னோட உயிரை மாச்சிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்காக என்ன பண்ணுறாரு, சன்னதிக்கு முன்னாடி ஒரு ஆழமாக ஒரு குழியை வெட்டி அதில் விறகை போட்டு நெருப்பை மூட்டி அதுக்கு மேலே ஒரு உரியை கட்டுறாரு. அந்த உரியில் எப்படி கட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா நூறு கயிறுகளாக வச்ச கொண்ட ஒரு உரி. அந்த உரி மேலே ஏறி நின்றுட்டு இவர் ஒவ்வொரு பாடலாக பாடிக்கிட்டு இருக்காரு. அப்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவனோட அருள் கிடைக்கல அப்படின்னா நான் உயிரை விட்டு துற திறந்துருவேன் அப்படின்னு ஒவ்வொரு பாடலும் முடியும் போது அந்த ஒவ்வொரு கயிறை வந்து கட் பண்ணிக்கிட்டே வரார். இவர் அந்த அந்தாதியை பாட தொடங்குறாரு. பாடிக்கிட்டே வர்றாரு. பத்தாச்சு, இருபத்தஞ்சாச்சு, ஐம்பதாச்சு, அறுபதாச்சு, பாடிக்கிட்டே வராரு. ஒன்றுமே நடக்கலை. அன்னைக்கு அமாவாசை திதி அமாவாசை திதியாக தான் இருக்குது. இவர் சொன்ன மாதிரி அந்த மாற்றி சொன்ன பௌர்ணமி திதி பௌர்ணமி திதியாக இருக்குது. மக்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு எழுபத்தொன்பதாவது பாடலான ஒரு பாடலை பாடுறார். விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடைக்க பழிக்கே சுழன்று வெம் பாவங்களே செய்து பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கைவர்த்தம் மூடன்ன கூட்டினியே அப்படின்னு சொல்லி பாடின உடனே அம்பாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னுடைய காதில் இருந்த அந்த தாடங்கம் அப்படின்ற காதணியை கழட்டி வானில் போடுறாங்க. அது மேகத்தில் ஒரு பௌர்ணமி நிலவு மாதிரி ஜொலிக்குது. அப்போது அம்பாலே சொல்கிறாங்க, பட்டரே நீ வாய் தவறி சொன்னாலும் அதை நான் உண்மை நிரூபிச்சிட்டேன், அதனால் பாடலை தொடர்ந்து பாடு அப்படின்னு சொல்லி அபிராமி ஆணையிடுறாங்க. இதை எப்படியோ எப்படியா இருந்தாலும் இது மகாராஜாவுக்கு தெரியும் இல்லைங்களா. மகாராஜாவுக்கு இந்த நியூஸ் போது போன உடனே மகாராஜா தன்னை தான் வந்து நம்பினது கரெக்டு தான், அவர் வந்து ஒரு பை ஒரு பித்தர் இல்லை அப்படின்றது அவருக்கு புரிஞ்சுது, உண்மை அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இவருக்கு இந்த மாதிரி ஒரு சக்தி இருக்கிறத நினச்சி அவரை பெருமைப்படுத்துகிறாரு. நிறைய பொன் பொருள் அதெல்லாம் மானியமாக கொடுத்து அவரை கௌரவிக்கிறாரு. இந்த நூறு பாடல்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு மகிமை உண்டு. ஞானம் பெற, ஞானம் அதாவது நல்வித்தை பெறத்துக்கு, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, உயர் பதவி அடைய, மனக்கவலை தீர, மந்திர சக்தி பெற, தலைமை பெற, நோய்கள் விலங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒரு மகத்துவம் உண்டுங்க.
ஒவ்வொரு தடவையும் கடவுள் என்ன பண்றாரு, மனிதர்களாகிய நமக்கு இந்த மாதிரி ஞானிகள் மூலியமும் இந்த மாதிரி பெரியவர்கள் மூலியமும் அவங்க மேல பக்தி கொண்டவர்கள் மூலியமும் நமக்கு இருக்கிற துன்பங்கள் நீங்க அவர்கள் வாயிலாக நமக்கு கொடுக்குற பதிகங்கள் தாங்க, பாடல்கள் தாங்க நம்ம அந்த துன்பத்துல இருந்து மீட்கிறதுக்கு வழியா இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், எதையோ நினைச்சு எங்கேயோ போய் கோயில இது பண்றோம். நம்ம வீட்டில இருந்தே அபிராமிய தினமும் நினைச்சு எனக்கு வியாதி இருக்கு, இந்த வியாதி போக்குறதுக்கு அபிராமி பட்டர் கொடுத்த இந்த பாடல் நான் உனக்கு பாடுறேன் அப்படின்னு சொல்லி பாடினோம்னா நம்மளுடைய வியாதி கண்டிப்பாக குணமாகும். இப்போ நோய்கள் விலகிறதுக்குன்னு ஒரு பாடல் கொடுத்துருக்கிறாரு. ஒவ்வொரு பாடல்களுக்குமே ஒவ்வொரு மகத்துவம் உண்டு. இந்த நோய்கள் விலங்க விலக கொடுத்த பாடலை நான் இங்கே பாடுறேன், நீங்களும் படித்து பயன்பெறுங்க.
அது என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே, அணியும் மணிக்கு அழகே, அணுகாதவர்க்கு பிணியே, பிணிக்கு மருந்தே, அமரர் பெருவிருந்தே, பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. இந்த பாடல் நோய்கள் விலக நமக்காக அபிராமி பட்டர் கொடுத்தது. நன்றி, வணக்கம்.